Vijay ரசிகர்களுக்கு பராசக்தி திரைப்பட தயாரிப்பாளர்களுள் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பராசக்தி திரைப்படத்திற்கு எதிராக Vijay ரசிகர்கள் சிலர் பொய் விமர்சனங்கள் செய்து வருவதாக பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான தேவ் ராம்நாத் குற்றம் சாட்டியுள்ளார். தேவ் ராம்நாத் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தாங்களே முதலில் படத்தின் ரிலீஸ் தேதியை தீர்மானித்து அறிவித்ததாகவும், தாங்கள் உங்கள் படத்தை நிறுத்த முயற்சித்தோமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். படத்தின் ரிலீஸுக்கு 18 மணி நேரங்களுக்கு முன்னர்தான் சென்சார் சான்றிதழே தங்களுக்கு கிடைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் Vijay ரசிகர்கள் திட்டமிட்ட எதிர்மறையான விமர்சனங்களை செய்து வருவதாகவும், இதுபோன்ற நடவடிக்கைகள் யாருக்கும் நல்லதல்ல என்றும் தேவ் ராம்நாத் தெரிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.